ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. இந்த Lucky Scoop நம்ம ஸ்டார்ட் பண்ணதும் ஸோ நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டை கொஞ்சம் டீட்டெயில்டாக காமிச்சு போடுறீங்களா வீடியோ அப்படின்றது தான். ஸோ சிக்ஸ்டி ப்ளஸ் ப்ராடக்ட் நம்ம இந்த கிவ்அவேல ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் ஒரு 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 ப்ராடக்ட்டுமே நான் உங்களுக்கு இதில் செப்பரேட்டாக வந்து காமிக்கிறேன், அது எப்படி இருக்கும், அது என்னது அப்படின்ற மாதிரி. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இந்த Lucky Scoop-ஐ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் சோப். இது நிறைய பேர் என்னன்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இதுக்குள்ளார இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோப். இதில் உங்களுக்கு நிறைய ஷேப், ஹார்ட் ஷேப், ரவுண்ட் இந்த மாதிரி சோப்பை இதுக்குள்ளார வந்து கட் பண்ணி போட்டிருப்பாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே ஃப்ளேவர்ஸ். ஒரு ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கலரில் இருக்கு இல்லையா. ஸோ இது மட்டும் இல்லை, இதில் இன்னும் கலர்ஸ் கூட இருக்கும். ஸோ இது எல்லாமே இதோட கலர் வந்து மென்ஷன் பண்ணுறது அதோட ஃப்ளேவர் தான். ஸோ இதை ஜஸ்ட் நம்ம வந்து வெளில போகும்போது கேரி பண்ணிக்கலாம். கையில் வந்து எடுத்து நம்ம ஜஸ்ட் வாட்டரை போட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஃபோம் வரும், நுர வரும். நீங்கள் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் சோப் அப்படின்றது. அண்ட் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பியூட்டிஃபுல்லான யூனிகார்ன் பென்சில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப் பென்சில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டிப் வச்சிருக்கும், நிறைய உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டிப் வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் இதை எடுத்துட்டு இந்த பேக் சைடு ஹோல் இருக்கும். ஸோ இதில் வச்சு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே இருக்கிற டிப் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு வந்துரும். ஸோ இது ஆக்சுவலாக கிட்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நான் என் பையனுக்கு பர்சனலாக இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நார்மல் பென்சிலோட கம்பேர் பண்ணும்போது ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கட்டும், அவங்க எழுதுறதா இருக்கட்டும், ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர் கலர்ஸ் இதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் நம்மகிட்ட. அண்ட் அடுத்து பார்க்கலாமா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கீ செயின். ஸோ இது நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சேஞ்சிங் கீ செயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டரில் இருக்கிற பட்டனை நீங்கள் இப்படி கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸஸ் வந்து சேஞ்ச் ஆகி வந்துட்டே இருக்கும். ஸோ கிட்ஸுக்கு இருக்கட்டும், பெரியவங்களுக்கு இருக்கட்டும், ஸோ யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், கொஞ்சம் டைமிங் போகிறது வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான மணி பவுச். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த பவுச் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் ஏதாவது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதுக்குள்ள நீங்கள் வந்து மணி, ஸோ நீங்கள் கிட்ஸ்க்கு வந்து கொடுக்குறீங்கன்னா ஸோ இது அழகாக இருக்கு இல்லையா. ஸோ இதில் சேவ் பண்ணுறதுக்கு, மணி சேவ் பண்ணுறதுக்காகவே அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மணி பவுச் தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமோஜஸ் வந்து வந்திருக்கும், டிஃப்ரெண்டான நிறைய இமோஜஸ் வந்து வந்திருக்கும். அண்ட் அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து வரும். எல்லோ கலர் மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆல்சோ உங்களுக்கு இதில் வந்து வரும். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டாம்ப்பு. ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன இமோஜஸ் இருக்கோ நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணும்போது அந்த இமோஜ் வந்து உங்களுக்கு அப்படியே பிரிண்ட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ரொட்டேட்டிங் ஜைரோ பென். இப்படி ரொட்டேட் பண்ணும்போது அழகாக இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு பென்னு. ஸோ இந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பென் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் கிட்ஸுக்கு கொடுக்கலாம், நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கீங்க, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கேரக்டர்ஸ் இந்த மாதிரி மாறி மாறி த்ரீ கேரக்டர்ஸ் வந்து வரும். ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் டைப் தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ஷார்ப்னர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு வந்து இருக்கும். ஸோ பென்சிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். அண்ட் ஜஸ்ட் இதை இப்படி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஷார்ப் பண்ணது இது உள்ளார இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் இதை இப்படி போட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திரும்பவும் இதே மாதிரி ஆகிடும். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பர்கர் ஷேப்பில் இருக்கிற ஷார்ப்னர். ஸோ உங்களுக்கு இது உள்ளார வந்து ஷார்ப்னர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஹோல் இருக்கும்.
இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அகெயின் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு ரெண்டு இருக்கும். சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். So cute. So next வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் நோட். இது கிட்ஸுக்கு வந்து ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அதில் யூஸ் பண்ணுறதுக்கு பென் மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் உடனில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் உங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள இந்த மாதிரி பிளாக்காக இருக்கும். நீங்கள் இந்த டிப் வச்சு எழுதும் போது உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸில் வந்து அது வியூ ஆகும். ஸோ கிட்ஸ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. நம்ம குழந்தைங்க வந்து ஒரு டைரி எழுதணும், இல்லை நோட்ஸ் எடுக்கணும், இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சிம்பிளான ஒரு மினி டைரி. ஸோ இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ்க்கு நம்ம இப்போலேருந்தே பழக்கிறோம், இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், யூஸ் பண்ண சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய விஷயங்கள் இது மூலமாக அவங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மினி டைரி, ஸோ இதுவும் நம்ம ப்ராடக்ட்டில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிக்ஸ் கலர்ஸில் உங்களுக்கு பென், இது எல்லாமே கலர் மென்ஷன் பண்ணுறது. ஸோ நீங்கள் இப்படி கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து டிப் வந்து முன்னாடி வரும். ஸோ இதில் எந்த கலர் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கலர் வந்து உங்களுக்கு மேலே வரும். ஸோ ஒரு கலரை நீங்கள் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் கலருக்கு வந்து இப்படி சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேக்கில் வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபர் கிளாத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதோட ஹெட்டில் வந்து யூனிகார்ன் ஆல்சோ இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா? அப்போ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பென். ஸோ இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிப் இருக்கும். ரொம்ப யூனிக்காக இருக்குல்ல இந்த ப்ராடக்ட். ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கீ செயின். ஸோ இந்த பக்கெட்டில் இந்த பப்பி உட்காந்துருக்க மாதிரி ஒரு மாடல். ஸோ இந்த கலரும் வரும், உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டும் வரும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ ரொம்ப யூனிக்காகவும் இருந்தது. நார்மல் கீ செயின்ஸோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். ஆக்சுவலி இது லிப்ஸ்டிக் கிடையாது, இது வந்து ஒரு லிப்ஸ்டிக் பென்னு. ஸோ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பென் வந்து வரும். ஸோ இது ஸ்கூல் படிக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஒர்க் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணலாம். இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ கிளிட்டர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாம் அவ்வளோ யூனிக்காக நம்ம தேடி தேடி உங்களுக்காகவே கொண்டுட்டு வந்த பொருள். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டர். ஸோ இதில் என்ன கலர் வந்து உங்களுக்கு வெளில வந்திருக்கோ அந்த ஹைலைட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலரில் வந்து இருக்கும். ஸோ இந்த சைடு இதை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த பேஸ் உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அதே கலருக்கு இந்த ஹைலைட்டர் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நம்ம கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கிற பவுச். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸுக்கு கலர் பென்சில்ஸ் இல்லை பென்சில் பவுச் மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோரேஜ் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புக் மார்க்கர். ஸோ ஆக்சுவலி இப்போ லாஸ்ட் ஆர்டருக்கு இது உங்களுக்கு கிடச்சிருந்தது. ஸோ இது வந்து மேக்னெட் டைப்பில் இருக்கும் புக் மார்க்கர். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டுக்கு போகிற பேண்டு. ஸோ அது வந்து நமக்கு ஃபர் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி போலாம் வச்சு க்யூட்டாக வந்து வந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரில் வைக்கிற போ தான். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேர்லாம் வந்து அழகாக கொடுத்து நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்லாம் பண்ணி ஸோ இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் ரொம்ப ட்ரெண்டிங்கான இந்த கிளிப்பு. ஸோ இது பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கிளாஸியான லுக்கில் அப்படியே உங்களுக்கு கொரியன் ஐட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு லுக் கொடுக்குறது தான் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட்ஸ். இது ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபர் இருக்கிற டைப்பில் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி சாட்டன் டைப். அண்ட் அதுக்கப்புறமா ஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியான டாம் அண்ட் ஜெரி. ஸோ ரெண்டுமே இருக்கிற மாதிரியான கீ செயின் உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வரும். ஸோ பார்க்கறதுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஷார்ப்னர். ஸோ நான் அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி இது உள்ள இருக்கிற டஸ்ட்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ஷார்ப்னர் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த மாதிரி இதுவும் வந்து கொரியனில் சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த மாதிரி துலிப் ஃப்ளவர் வந்து வச்ச மாதிரியான ஒரு சூப்பர்பான கிளிப்பு. அண்ட் நெக்ஸ்ட் இது எல்லாமே உங்களுக்கு கிளாசி டைப்பில் வர கிளிப்ஸ். அண்ட் இதில் நம்மகிட்ட கலர்ஸ் இருக்கும். அண்ட் இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேட் டைப்பில் வந்து வருது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது உள்ளார வந்து கிளிட்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கிளிப்ஸ் இந்த மாதிரி போ வச்சு இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் வந்து உள்ளே கொடுத்து செட்டாக உங்களுக்கு அப்படியே வந்து வந்துரும். ஸோ இது எல்லாமே mini clips. So same design இருக்கும், கலர்ஸ் வந்து உங்களுக்கு வேறு வேறு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இது ஹார்ட்டு, ஸோ பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது போ டைப்லேயே இருக்கிற ஸோ இது மாதிரி கிளிப்ஸ். ஸோ இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இது நிறைய கலர்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே பிரிண்டிங் டைப்பில் இருக்கிற கிளிப்ஸ். எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க அதில். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டு ஆஃப் இமோஜஸ், மிக்ஸ்டு கலரில் அண்ட் மிக்ஸ்டு இந்த மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸ் கேரக்டர்ஸ்லாம் இருக்கிற மாதிரியான கீ செயின்ஸ். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் கீ செயின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ கிளிப் இந்த மாதிரி மேட் டைப்பில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க இந்த கிளிப்பு. ஸோ இதெல்லாம் கிளாஸ்டி கிளிப்ஸ். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதுலேயே பவ் அந்த மாதிரி நிறைய ஷேப் வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இது எல்லாமே நம்ம கிட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு செட்டாக உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கிளிப்ஸ் அண்ட் அந்த மாதிரி பிரிண்ட் போட்ட கிளிப்ஸ். இது எல்லாமே மேட் டைப்பில் இருக்கிற மினி கிளிப்ஸ். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீ செயின். ஸோ இதில் உள்ள பால் அதை சுற்றி ஃபர் கொடுத்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எரேசர்ஸ், நிறைய ஷேப்பில் இருக்கிற எரேசர்ஸ். இது வந்து கேண்டி ரப்பர் பேண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு கேண்டி இதில் கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேண்டிஸ் வந்து கொடுத்து நெட் கிளாத்தில் வந்து இந்த ரப்பர் பேண்ட் வந்து இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஷேப் அண்ட் அதுலேயே வந்து ஃபர் கிளாத் கொடுத்த மாதிரி இதுலேயும் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து பாருங்கள், இதில் நிறைய கேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் கிளாத்தில் வந்து வந்திருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு செட்டாக வர ரப்பர் பேண்ட்ஸ் பேர்ல் வச்ச மாதிரி. அண்ட் இது வந்து மினி கிளிப்ஸ், இந்த மாதிரி பஞ்சஸ் ஆஃப் கிளிப்ஸ் வந்து வரும். இதெல்லாம் three set clips, three three clips வந்து உங்களுக்கு செட்டாக வந்துடும். ஸோ இதெல்லாமே சாட்டன் ரப்பர் பேண்ட்ஸ். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர் கிளிப்ஸ். ஒரு பிக் சைஸில் கிளிப்ஸ் நான் போடுவேன் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதெல்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதெல்லாம் மினி கிளிப்ஸ். ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் மினி கிளிப்ஸ். நம்ம கிஃப்ட்ஸ் கொடுப்போம். சில பேர் கிளிப்ஸ் வரும்போதுமே அதை நம்ம வந்து கொடுப்போம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இது உங்களுக்கு இதில் வந்து ஒரு அளவுக்கு ஷோ பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, நீங்கள் செப்பரேட்டாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் lucky scoop ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு பட்ஜெட் இருக்குது அதுக்குள்ளே வேணும், இல்லை எனக்கு லக்கி ஸ்கூப்பே வேணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். Thank you so much.